அத்தா, அந்த வீட்ல நீர் சேகரிப்பு கரை ஐயோ,
ம் வரமாட்டேங்குதா? என்னடா வரமாட்டேங்குது? என்னடா சொல்கிறான்?
அதான்த்தா, அங்கே ஸ்கூல் போகிற வழியில், ஸ்கூல் போகிற வழியில் தானே?
ஆ ஆமா.
ஆ, அங்கே அந்த தொட்டியில் இருக்குல்லத்தா, நீர் சேகரிப்பு தொட்டின்னு எழுதி இருந்துச்சு.
நீர் சேகரிப்பு தொட்டியா? நீர் சேகரிப்பு தொட்டியா?
ஆ ஆமாத்தா, மழை நீர் சேகரிப்பு தொட்டி.
எந்த? ஆ, மழை நீர் சேகரிப்பு தொட்டியாடா?
ஆ, அதான் அந்த அழிஞ்சு போயிட்டுதா பாதி எழுதுனதுல.
என்னன்னு தெரியுமா உனக்கு? அப்படின்னா அப்படின்னா என்னன்னு தெரியாது உனக்கு?
தெரியாது.
தெரியாது.
உனக்கும் தெரியாது. டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு கட்சி இருக்குது தெரியுமா? பெருங்கட்சிகள்.
ம்.
நம்ம தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக மாறி மாறி ஆட்சி செய்யக்கூடிய ரெண்டு கட்சிகள் இருக்குல்ல. அதில் ஏடிஎம்கேங்கிற ஒரு கட்சியில் என்ன முதலமைச்சராக நிறைய பேர் இருந்துட்டு இருந்திருக்காங்க. நிறைய பேரில் அது ஒரு ரெண்டு பேர் இருந்துட்டு இருந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு மூணு நாலு பேர் வாய்க்காங்க. என்ன இப்படி இருக்கும்போது இதில் ஜெயலலிதான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க தெரியுமா? ரொம்ப காலம் அவங்க தான் ஆட்சியில் இருந்தது தெரியுமா?
ஆ.
அந்த ஜெயலலிதாவோட ஆட்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல திட்டங்கள் என்ன மக்களுக்கு. என்ன கேட்டால் எல்லா இடத்துலையுமே வந்து கரப்ஷனும் இருக்கும். என்ன கரப்ஷன் என்னென்னா சில தவறுகள் என்ன தப்பு இதெல்லாம் இருக்க தான் செய்யும். எல்லா கட்சியிலையுமே உள்ளதான் அது. இருந்த போதிலும் அவங்கள்ட்ட சில நல்ல பண்புகள் இருந்துச்சு. அவங்களோட ஆட்சி காலம் முடிய போகிற நேரத்தில், அவங்களோட ஆயுஸ் காலம் ஆயுள் காலம் முடிய போகிற நேரத்தில் மிகப்பெரிய நல்ல திட்டங்கள் நிறைய கொடுத்தாங்க. என்ன அதே போல் அவங்களோட ஆட்சியில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, மழைநீர் சேகரிப்பு தொட்டின்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டுக்கும் கட்டாயமாக வச்சாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டமாகவே அதை கொண்டு வந்தாங்க. கண்டிப்பாக எல்லா வீட்லையும் என்ன பண்ணணும், மழைநீர் சேகரிப்பு தொட்டின்னு ஒன்று இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, சராசரியாக மழை பெய்யுதுல, மழை பெய்கிற தண்ணி மேலோட்டமாக தரையிலேயே கிடக்கு அப்படின்னு சொன்னால் என்ன ஆகும்? வெயில் அடித்து காஞ்சி திரும்ப அது வானத்துக்கு போயிடும். என்ன அப்போ பூமியில் தண்ணி இல்லாமல் போயிடும். புரியுதா? இந்த காரணத்தை வச்சு தான் என்ன பண்ணாங்கன்னா, ஒவ்வொரு வீட்லேயும் மழைநீர் சேகரிப்புன்னு ஒரு தொட்டி ஒன்று கட்டுங்க. அந்த தொட்டியோட மெத்தட் எப்படி இருக்குன்னு சொன்னாக்கா, வீட்டோட கூரையிலேருந்து வரக்கூடிய தண்ணியை பைப் மூலமாக கொண்டு போய் என்ன பண்ணுவோம், பக்கத்தில் ஒரு தொட்டி ஒன்று என்ன கீழே வந்து என்ன பண்ணுவோம், பைப்பு போட்டுடணும். பைப் அடித்து அதில் தொட்டி சுற்றி தொட்டி கட்டி அந்த தண்ணி போய் அதில் விழணும். வெளியில் எங்கேயும் போயிடாமல் அந்த தண்ணியை உள்வாங்கணும். மழை நீர் எல்லாத்தையும் பூமிக்கு அடியில் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. ரொம்ப சிறந்த திட்டம். அவங்க ஆட்சியில் நிறைய திட்டம் கொண்டு வந்தாங்க. அதில் இது என்ன எல்லா மக்களுக்கும் பயனளிக்கக்கூடிய திட்டமாக இருந்துச்சு. இது வந்து எப்படின்னாக்கா, பின்னாடி வரக்கூடிய சந்ததியினருக்கு தண்ணி தட்டுப்பாடு வரக்கூடாது அப்படின்னு நினச்சி பண்ணக்கூடிய ஒரு திட்டம். இது வந்து ரொம்ப சிறப்பு மிக்க திட்டமாக இருந்துச்சு. எல்லாருமே என்ன வந்து எப்படின்னா எப்படி சொல்கிறது, நான் நிறைய திட்டங்கள் கொண்டு வந்தாங்கன்னு சொன்னேன்ல. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நீ டென்த்து படிச்சில, அந்த டென்த்து படிக்கிற பசங்களுக்கெல்லாம் சைக்கிள் கொடுத்தாங்க.
இப்போ நீ சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம எப்போ வாங்கணும் சைக்கிள் வாங்கி ஒரு அஞ்சு வருஷம் இருக்குமா? அஞ்சு வருஷமா அந்த சைக்கிள் வச்சு ஓட்டுறீங்களா? அஞ்சு வருஷமா வச்சு ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா சைக்கிள் ரொம்ப தேய்மானம் ஆயிடுச்சா, திரும்ப திரும்ப நம்ம சரி பண்ணுறது சிரமப்படுறோமா? இதை மாதிரி இல்லாமல் பத்தாவது படிக்கக்கூடிய பசங்க எல்லாருக்குமே என்ன பண்ணாங்க, கட்டாயமாக சைக்கிள் கொடுத்தாங்க.
சரி. ஆ.
புரியுதா? அப்படி சைக்கிள் கொடுக்கும்போது என்ன பண்ணா எல்லாருக்குமே புது புது சைக்கிளாக வந்துருந்துச்சு. திரும்ப இப்போ நீ என்ன பண்ணுவ, நீ பத்தாவது முடிச்சிட்டியா, அடுத்து நீ லெவன்த்து டுவெல்த்து போயிடுவ, வேற லெவலுக்கு போயிடுவ. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், உன்னோட சைக்கிளை வந்து நம்பிட்டு கொடுப்பேன்.
ஆமாம்.
இப்படி சைக்கிள் மாறி மாறி வந்துருக்கு. எல்லா வீட்லேயும் சைக்கிள் இருந்துச்சு, சைக்கிள் தட்டுப்பாடு இல்லாமல் இருந்துச்சு. புரியுதா? அது போலவே பார்த்தீங்கன்னா காலேஜ் போகிறவங்களுக்குலாம் என்ன பண்ணாங்கன்னா லேப்டாப், மடிக்கணினி சொல்லுவாங்கல்ல, அந்த லேப்டாப்பை இலவசமாக கொடுத்தாங்க. புரியுதா? அதை மாதிரி நிறைய சிறப்பு திட்டங்கள் செஞ்சாங்க. அதில் அதில் வந்து எனக்கு ரொம்ப என்ன பிடிச்ச திட்டம்னு சொன்னா எதுன்னா இந்த வந்து மழைநீர் சேகரிப்பு தான். மழைநீர் சேகரிப்பு திட்டத்தினால என்ன பண்ணாங்க, ரொம்ப சிறப்பாக போணுச்சு. அது அவங்க ஆட்சி காலத்திலேயே, என்ன அடுத்த ஆட்சி வரணும்னு அவசியம் இல்லை, அவங்க ஆட்சி காலத்திலேயே அதை மூடிட்டாங்க. அவங்க இறந்து போன பிறகு அதை பற்றி கண்டுக்காம மூடிட்டாங்க.
ம்.
மூடிட்டாங்கன்னா அதை மூட சொல்லலை, புரியுதா?
ஆ.
அதுக்கு பிறகு அதை பற்றி கண்டுக்காம விட்டுட்டாங்க. அவங்க ஆட்சி காலத்திலேயே கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுச்சு, அந்த ஒரு ஸ்கீமை பற்றி யோசிக்காம எல்லாருமே அதை விட்டுட்டாங்க. அதனால என்ன பண்ணுச்சு, திரும்ப எல்லா வீட்லையும் வந்து அந்த தொட்டியை மூடிட்டு நான் குப்பையை கொட்ட ஆரம்பிச்சாங்க. குப்பையை கொட்டி தொட்டியை மூடிட்டாங்க. இப்போ எங்கேயுமே மழைநீர் சேகரிப்பு தொட்டி எங்கேயுமே இல்லை நமக்கு தெரிஞ்ச வரைக்கும். அப்படி தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கேன். அப்படி இருக்கும்போது இதில் நமக்கு என்ன ஒரு தெளிவான ஒரு சிந்தனை நமக்கு வந்துச்சுனாக்கா, நிறைய பேருக்கு இதன் மூலமாக வந்தது. நிறைய மக்கள் இதில் படிப்பினை என்ன எடுத்துட்டாங்கன்னா, அவங்கவுங்க மழை மழைநீர் தண்ணி இருக்குல்ல, வீட்டிலேருந்து வரக்கூடிய தண்ணி, அந்த தண்ணி என்ன பண்ணாங்க, நேராக கொண்டு போய் கிணத்துல விட ஆரம்பிச்சாங்க. கிணறு வச்சிருக்கவங்களாம். இப்போ நம்ம வீட்டில் எங்கே இருக்குது மழைநீர் சேகரிப்பு தொட்டி?
ம். வந்து.
சந்தில்.
ஆ, சந்தில் வச்சிருக்கோமா? இப்போ தெரியுதா எதுன்னு?
ஆ. ஆ.
அங்கே எழுதியிருந்தது என்னன்னு இப்போ புரிஞ்சா? நம்ம வீட்டில் அந்த சைடில் வச்சிருக்கோம்ல ஒரு தொட்டி ஒன்று இது மாதிரி கட்டி, அதன்னா செங்கல் போட்டு இடித்து உள்ளுக்குள்ளே பைப் இறக்கி நம்ம வச்சிருக்கோம்ல, அதுதான் என்ன மழைநீர் சேகரிப்பு தொட்டி.
ஆமாம்.
நம்ம பேர் வைக்காம வச்சிருக்கனால உனக்கு வந்து அங்கே பேரை படிச்சோன்னே இது என்னன்னு தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆகிட்டு, அவ்வளோதான், வேற ஒன்றும் மேட்டர் இல்லை. மற்றபடி அவங்களோட இறப்புங்கிறது இருக்குல்ல, என்ன எப்படியா இருந்தாங்க, இப்போ என்னைக்கா இருந்தாங்கிறது இன்னமும் ஒரு சந்தேகத்திலே ஓடிட்டு இருந்துச்சுங்க.
ம்.
ஒரு மனுஷன் வந்து இறந்து போவாங்க எல்லாருமே. இறந்து போனால் எல்லாரும் நினைப்பாங்க, அவங்கள தொல்லையாக நினைக்கக்கூடியவங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் என்ன நினைப்பாங்க, பா சனியாக ஒளிஞ்சு அப்படின்ற ஒரு ஃபீல் வரும்ல எல்லாருக்கும்.
ஆமாம்.
அது இல்லாமல் அவங்கள எதிர்த்தவங்க கூட வருத்தப்பட்ட ஒரு மரணம் எது தெரியுமா? அந்த ஜெயலலிதாவோட மரணம் தான். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட மரணம் வந்து எல்லாருமே எதிர்கட்சிக்காரவங்க கூட வருத்தப்பட்டாங்க. எல்லாருமே எதிர்கட்சி உறுப்பினர்கள் கூட என்ன கண்ணீர் வடித்து அழுத ஒரு காட்சி அதில் பார்த்தோம்னா அந்த ஒரு மரணத்தில் பார்த்தோம். ஏன்னு சொன்னால் அவங்க வந்து அவங்க ஆரம்ப கால ஆட்சியெல்லாம் எப்படியோ இருந்துச்சு, என்ன ஏனதானு தான் இருந்துச்சு. ஆனால் போக போக பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மாற்றம்.
எந்த ஒரு அரசியல் எதுவும் செய்யாத ஒரு ஆட்டம். ஏன்னு கேட்டால் காமராஜர் ஆட்சின்னு சொல்லுவாங்க, நல்ல ஆட்சிக்கு ஒரு உதாரணமாக சொல்லுவாங்க. அந்த காலம்லாம் நமக்கு தெரியாது, புரியுதா? ஆனால் இப்போ நான்லாம் கண்கூடாக பார்த்த ஒரு ஆட்சி என்ன, ஜெயலலிதாவோட கடைசி கால ஆட்சி. ஃபஸ்ட்டு உள்ளதை நான் பற்றி பேசலை, இன்னும் ஃபஸ்ட்டு உள்ளது வந்து முன்ன பின்ன இருந்துச்சு, என்ன கொஞ்சம் மோசமான ஆட்சியாக தான் இருந்துச்சு. ஆனால் அவங்களோட கடைசி கால ஆட்சி இருக்கு பாரு, அந்த மாதிரியான ஒரு ஆட்சியை நம்ம பார்க்கவே முடியாது. அவங்க இருந்திருந்தால் செஞ்சிருப்பாங்களா இல்லையான்னு தெரியாது, இன்னும் நிறைய விஷயங்கள். ஆனால் எல்லார் மனசுல என்ன பண்ண, அவங்க மட்டும் இருந்தாங்கன்னா இந்த நாடு இப்படி இருந்திருக்காது, தமிழ்நாடோட நிலை இப்படி போயிருக்காது அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க, அதாவது அவங்களோட ஆட்சி தான் நடந்து இருந்தது, அதே ஏடிஎம்கே ஆட்சி தான். ஆனால் அவங்க இறப்புக்கு பிறகு அவங்களோட ஆட்சியை பார்த்தீங்கன்னா தலைகீழாக மாறி போச்சு. என்ன இது வந்து நான் வந்து கட்சி சார்ந்து பேசலை, அவங்க ஒரு நபரை பற்றி பேசுகிறேன். என்ன அவங்க இருந்தப்ப நிறைய பயனுள்ள திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. தமிழ்நாடுனா அப்படி தனியாக தெரிகிற அளவுக்கு என்ன அவங்கள வந்து இரும்பு பெண்மணி அப்படின்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான பெண்மணியாக இருந்தாங்க. எங்கேயும் யாரும் எதிர்த்து பேச முடியாது, ஏன்னா எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக போயிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக காலம் மாற மாற எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக சூப்பரான ஆட்சி நடத்துனாங்க. அவங்களோட ஒரு திட்டம் தான் இந்த மழைநீர் சேகரிப்பு திட்டம். இதை இன்றைக்கும் நிறைய பேர் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நம்ம வீட்லையும் இருக்குது. அது உங்களுக்கு என்னென்னு பேர் தெரியாதனால என்ன பண்ணிட்டீங்க, நீங்கள் என்னென்னு தெரியாம விட்டீங்க. இன்னமும் நிறைய மக்கள் இது தெரியாம தான் இருக்காங்க. அப்படியாப்பட்ட நீங்கள் என்ன பண்ணுங்க, அதே மாதிரி மழைநீர் சேகரிப்பு தொட்டி கட்டினீங்கன்னா நமக்கு இல்லைனாலும் நமக்கு இப்போதைக்கு பிரச்சனை கிடையாது, தண்ணிக்கு ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் நெருக்கடி வரலை. ஆனால் ஃபியூச்சரில் அது சிட்டியில் ஏதாவது வந்துருச்சு, சிட்டியில் ஏதாவது தண்ணி இல்லாமல் தவிக்கிறாங்க, எல்லாருக்குமே தெரியும். அதே நிலை இந்த சிட்டி மாதிரி மாறிக்கிட்டு வருதுல இன்னைக்குள்ள டவுன்லாம் குக்கிராமம்னு சொல்றது இன்னைக்கு இல்லாமலே போச்சுங்கிற ஒரு நிலை வந்துருச்சுல. இப்படியாப்பட்ட நிலையிலேருந்து என்ன கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வரும்போது, நாகரிகம் வளரும்போது என்ன பண்ணுவோம், கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஒரு இன்ச்சு கூட இடம் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் சிமெண்ட் போட்டு வீட்டை சுற்றி போட்டுறாங்க. என்ன ஒரு மரம் இருந்துச்சுன்னா அந்த மரத்தை சுற்றி இத்தினோண்டு மட்டும் ஒரு கேப் வச்சுட்டு பாக்கி எல்லா இடமும் சிமெண்ட் போட்டுறாங்க. அதுவும் சில பேர் அந்த மரத்தை வெட்டிட்டு சிமெண்ட் போட்டுறாங்க. இப்படியெல்லாம் பண்ணுறதுனால நிலத்தடி தண்ணீர் இல்லாமலே போயிடும், நம்மளோட சந்ததியினருக்கு தண்ணி இல்லாமல் போயிடுங்கிறது முக்கியமான ஒரு விஷயம். அதனால என்ன பண்ணுங்க, அதை மனசில் வச்சு எல்லார் வீட்லேயுமே மழைநீர் சேகரிப்பு வசதி செய்யுங்க, தொட்டி கட்டுங்க. தொட்டி கட்டினீங்கன்னா என்ன பண்ணலாம், நம்மளோட சந்ததியினருக்கு நம்ம தண்ணியை விட்டுட்டு போகலாம். வேற எது இல்லாமலும் மனுஷன் வாழலாம், காற்றும் தண்ணியும் இல்லாமல் வாழ முடியாது. அதனால மரம் வைக்கிற விஷயத்தையும் மழைநீர் சேகரிக்கிற விஷயத்தையும் எல்லாருமே ஃபாலோ பண்ணிங்க. இது வந்து என்னோட தாழ்மையான கருத்து. சரியா?